இமேஜின் பண்ணி பாருங்களேன், நீங்கள் அமைதியாக ரிலாக்ஸாக உங்கள் வீட்டில் இருக்கீங்க. உங்கள் வீட்டு கதவை திடீர்னு யாரோ தட்டுற மாதிரி சத்தம் கேட்குது. நீங்கள் வெளியே வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. அந்த ரெண்டு குழந்தைகளை நீங்கள் முதல்ல பார்க்கும்போது சாதாரணமான குழந்தைகள் அப்படின்னு நினச்சி தான் அவங்க கிட்ட பேசுகிறீங்க. ஆனால் நீங்கள் அந்த குழந்தைகளுடைய கண்களை பார்த்த உடனே தான் உங்களுக்கு தெரியுது அந்த குழந்தைகள் சாதாரணமான குழந்தைகள் கிடையாது அப்படின்னு. ஏன்னா அந்த குழந்தைகளுடைய கண்கள் முழுசாக கருப்பு கலரில் இருக்குது. அந்த குழந்தைகளுடைய நடவடிக்கைகளும் பொதுவான குழந்தைகளுடைய நடவடிக்கைகள் மாதிரி இல்லாம இருக்கு. அந்த குழந்தைகள் உங்க வீட்டுக்குள்ள வர்றதுக்காக திரும்ப திரும்ப அனுமதி கேட்டுட்டே இருக்காங்க, நீங்க வேண்டான்னு சொல்லியும். இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு பல பேருக்கு நடந்ததா சொல்லப்படுது. அது என்ன நிகழ்வு தெளிவா பார்க்கலாம் வாங்க. பிளாக் ஐட் சில்ட்ரன் பத்தின கதை முதன் முதலா பொதுமக்கள் கிட்ட வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டங்கள்ல. ஆனா அதுக்கு முன்னாடி பல வருடங்களுக்கு முன்னாடியே இந்த கதை சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இது திடீர்னு ரொம்ப பிரபலமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல டெக்சாஸ் ரிப்போர்ட்டர் பிரைன் பேத்தலோட போஸ்ட்னால தான். அவர் ரெண்டு சின்ன பசங்களை பார்த்ததா சொல்லியிருக்காரு. அது சாதாரணமான ஒண்ணுதான் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா அந்த ரெண்டு பசங்களுக்குமே கண்கள் வித்தியாசமான அளவுல இருந்திருக்கு. அதாவது பொதுவா நமக்கு கண்கள் அப்படின்னா கருப்பு வெள்ளை தான் அதிகமான அளவுல இருக்கும். ஆனா இவர் பார்த்ததா சொன்ன அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் கண்ணு மொத்தமா கருப்பு கலர்ல இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ரெண்டு குழந்தைகளும் அவரோட காருக்குள்ள வரும் அப்படின்னு கேட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த கதை பல பேரோட கவனத்தை ஈர்க்க ஆரம்பிக்குது. இது பல பேரால நம்பப்பட்டாலும் இன்னொரு பக்கம் சில பேர் இது ஒரு இன்டர்நெட்ல சொல்லப்படக்கூடிய சில கதைகள் மாதிரி இதுவும் ஒரு உண்மையில்லாத கதை அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவர் இந்த நிகழ்வை சொல்லி காலங்கள் போக போக இவர் பார்த்த மாதிரி அதே குழந்தைகளை கருப்பு கண்களோட பல பேர் அவங்களும் பார்த்ததா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த மக்கள் பார்த்ததா சொல்லப்படுற குழந்தைகளோட வயசு ஆறுல இருந்து பதினாறுக்குள்ளதான் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த மக்களுடைய வீட்டுக்கு முன்னாடியோ இல்ல காருக்கு முன்னாடியோ எதிர்பாராத விதமா இந்த குழந்தைகள் முன்னாடி வந்து எங்களை உள்ள விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. அவங்களுடைய பிஹேவியர் ரோபோட் மாதிரி இருந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த பிளாக் ஐ சில்ட்ரன் பத்தின விவாதங்கள் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. பிரைன் பேத்தல் அந்த குழந்தைகளை பார்த்ததா சொல்லப்பட்டதுதான் முதன் முதலா அந்த குழந்தைகளை பார்த்ததா சொல்லப்பட்ட நிகழ்வுகளையே டாக்குமெண்ட் பண்ணப்பட்ட ஒரு நிகழ்வு. பேத்தல் அவரோட கார்ல உட்காந்து செக்கை எழுதிட்டு இருந்திருக்காரு. அப்போ ரெண்டு குழந்தைகள் காரோட ஜன்னல் வழியா வந்து அவர்கிட்ட பேச முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த பசங்க அவர்கிட்ட அவங்க சினிமாக்கு போகணும், ஆனா அங்க போறதுக்கான காசை அவங்க மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்க, அதனால அவங்கள அங்க கொண்டு போய் விட சொல்லி இருந்திருக்காங்க. முதல்ல அவங்க கேட்டது இன்னசென்டா தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா அவங்க அந்த இடத்துல இருந்ததே அவருக்கு ஏதோ ஒரு குழப்பமான சூழ்நிலையா பட்டிருக்கு. அந்த குழந்தைகள் முதல்ல அவர்கிட்ட கண்ணியமா தான் கேட்டிருக்காங்க. இருந்தாலும் அவருக்கு பயமான உணர்வு இருந்திருக்கு. அவரு அவங்களோட உடைகளை கவனிச்சிருக்காரு. அவங்களோட உடை ரொம்ப பழைய காலங்களை சேர்ந்த மாதிரி இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்களோட பேச்சு அவங்க வயசுக்கு ஏத்த மாதிரி இல்லாம ரொம்ப ஃபார்மலா இருந்ததையும் அவரு கவனிக்கிறாரு. அவரு தொடர்ந்து அந்த குழந்தைகள் கிட்ட பேசிட்டு இருக்காரு. அவர் அதுக்கப்புறமா தான் உணர்றாரு அந்த குழந்தைகளுடைய கண்கள் தான் அவருக்கு ரொம்ப பயமான உணர்வுகளை கொடுத்திருக்கு அப்படின்னு. அந்த குழந்தைகளுடைய கண்கள் கருப்பு நிறத்துல இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைகளுடைய கண்களை பார்க்கும்போது உணர்ச்சியே இல்லாத மாதிரி இருந்திருக்கு. அவரு அந்த குழந்தைகளை கூட்டிட்டு போக வேண்டாம் அப்படின்னு நினைச்சிட்டு நான் கூட்டிட்டு போகல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா அந்த குழந்தைகள் அவங்கள கூட்டிட்டு போக சொல்லி அவரை வற்புறுத்தி இருக்காங்க. அது இன்னுமே அவருக்கு ரொம்ப பயத்தை ஏற்படுத்தி இருக்கு. அவரு அவரோட கார் எடுத்துட்டு அங்கிருந்து பயத்திலேயே போயிருக்காரு. அவரு அந்த குழந்தைகளை அங்கேயே விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் அவருக்கு ஏதோ ரிலீஃபான ஒரு ஃபீல் வந்திருக்கு. பேத்தல் சொன்ன இந்த நிகழ்வு இன்டர்நெட்ல பரபரப்பான ஒன்னா மாறி இருக்கு. இந்த மாதிரி இந்த குழந்தைகளை பார்த்ததா பல பேர் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதுல பல கேரக்டரிஸ்டிக்ஸ் ஒரே மாதிரி ஒத்து போற மாதிரி இருந்திருக்கு. அந்த குழந்தைகள் வெள்ளை நிறத்துல இருந்திருக்காங்க. அந்த குழந்தைகள் போட்டிருந்த ஆடைகள் ரொம்ப பழைய கால ஆடைகளா இருந்திருக்கு. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு பொருத்தம் இல்லாத ஆடைகளா இருந்திருக்கு. அதாவது அந்த குழந்தைகள் இந்த காலத்தை சேர்ந்த குழந்தைகள் மாதிரி இல்லாம இருந்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. முக்கியமா அவங்க எல்லாருக்குமே இருந்த ஒற்றுமை அவங்களுடைய கண்கள்ல ஒரு துளி கூட வெள்ளை நிறம் இல்லாம முழுசா கருப்பு நிறத்துல இருந்திருக்கு. அந்த குழந்தைகளோட கண்கள் தான் பாக்குறதுக்கு உடனடியா மிகப்பெரிய அளவுல பய உணர்வுகளை ஏற்படுத்தி இருக்குன்னு பலரால சொல்லப்படுது. இதை தொடர்ந்து அந்த குழந்தைகளுக்கு இன்னொரு ஒற்றுமையா சொல்லப்பட்டது அந்த குழந்தைகளுடைய நடவடிக்கைகள். அந்த குழந்தைகள் சின்ன குழந்தைகளா இருந்தாலும் அந்த குழந்தைகளுடைய பேச்சு சாதாரணமா இல்லாம அந்த வயசுக்கு அதிகமான அளவுல மெச்சூரிட்டியோட பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பேசின டோன் எந்த ஒரு உணர்ச்சியும் இல்லாம இருந்திருக்கு. அவங்க அவங்கள வீட்டுக்குள்ள அனுமதிக்க சொல்லியோ இல்ல வேற ஏதாவது அதே மாதிரி தான் எல்லார்கிட்டயுமே கேட்டிருக்காங்க. ஒருவேளை அவங்கள வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிட மறுத்துட்டாங்கன்னா திரும்ப திரும்ப அவங்க அதையே கேட்டுட்டு இருந்திருக்காங்க. அந்த குழந்தைகள் கிட்ட இருக்கும் போதே மிகப்பெரிய அளவுல மத்தவங்களுக்கு பயம் இருந்திருக்குன்னு சொல்லப்படுது. அந்த குழந்தைகளுடைய கண்களை அவங்க பாக்குறதுக்கு முன்னாடியே மிகப்பெரிய அளவுல மத்தவங்களுக்கு பயமாகி இருக்கு. இந்த உணர்வு தான் மக்களை அங்கிருந்து தப்பிச்சு போயிடணும் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிகழ்வுகள் ஏற்பட்டதா சொல்லப்பட்டது முதன் முதல்ல அமெரிக்கால தான். ஆனா அதுக்கப்புறமா உலகத்துல பல இடங்கள்ல இதே மாதிரியான நிகழ்வுகள் ஏற்பட்டதா பல பேர் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. யூகே, கனடா அப்படின்னு பல இடங்கள்ல இருந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. யூகேல இருந்து சொல்ல ஆரம்பிச்சவங்க இந்த பிளாக் ஐடு சில்ட்ரனை யாருமே இல்லாத பூங்காக்கள்ல இல்ல தனியா இருக்கக்கூடிய இடங்கள்ல பார்த்ததா சொல்றாங்க. அப்படின்னா இந்த குழந்தைகள் தனியா இருக்கும் போதுதான் வருவாங்களா அப்படின்னு ஒரு பக்கம் யோசிக்கப்பட்டுட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த குழந்தைகளை அதிக அளவுல மக்கள் இருக்கிற இடங்கள்லையும் பார்த்ததாவும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அபார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ், பிஸியா இருக்கிற பார்க்கிங் லாட்ஸ் எல்லாம் பார்த்ததா சொல்றாங்க. இந்த குழந்தைகள் கதவை தட்டிட்டு உள்ள வரதுக்காக சில உதவிகள் வேணும் அப்படின்னு கேட்ட மாதிரியும் சொல்லப்படுது. இந்த மாதிரி சொல்லப்பட்ட கதைகள்ல பல கதைகள்ல ஒரு குழந்தையோ இல்ல ரெண்டு குழந்தைகளையோ தான் பார்த்ததா சொல்லப்பட்டுச்சு. ஆனா சில கதைகள்ல பெரிய குரூப்பா இருந்த குழந்தைகளை பார்த்ததாவும் சொல்றாங்க. இந்த மாதிரி சொல்லப்படுறதுல மூணு இல்ல அதுக்கு மேல இருந்த குழந்தைகள் ஒரே நேரத்துல அவங்க கிட்ட வந்து பேசினதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைகள் அத்தனை பேரும் ஒற்றுமையோட இருந்திருக்காங்க. இது இன்னுமே மர்மத்தை அதிகப்படுத்துது. ஏன்னா அந்த குழந்தைகள் அவங்களுக்குள்ள வார்த்தைகளால எதுவுமே பேசிக்கல, ஆனா எல்லாரும் ஒரே மாதிரி ஒற்றுமையோட இருந்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. இது இன்னுமே விசித்திரமான ஒன்னா பேசப்படுது. ஒரு குழந்தையோ இல்ல ரெண்டு குழந்தையோ பார்த்தவங்களுக்கு ஏற்பட்ட பயத்தை விட இந்த மாதிரி அதிக எண்ணிக்கையில இருந்த குழந்தைகளை பார்த்தவங்களுக்கு இன்னுமே அதிகமான அளவுல பயம் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைகளுக்கு எந்த ஒரு பயமும் இல்லாம இருந்திருக்கு. இதனால சில பேர் அந்த குழந்தைகள் அத்தனை பேரையும் யாரோ ஒருத்தர் தான் கட்டுப்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கோணத்திலிருந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த குழந்தைகளை பத்தின பல தியரிஸ் பல பேரால சொல்லப்பட்டிருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த குழந்தைகள் சூப்பர் நேச்சுரல் பீயிங்ஸ், அதாவது இயற்கைக்கு அப்பாற்பட்டவங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த குழந்தைகள் வீடுகளுக்குள்ள வரணும் அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டுட்டே தான் இருந்திருக்காங்களே தவிர்த்து அவங்களுக்கு அனுமதி கொடுக்காம வீடுகளுக்குள்ள அவங்க வரவே கிடையாது. இதனால அந்த குழந்தைகள் ஒருவேளை வேம்பியர்ஸா இருப்பாங்க. ஏன்னா வேம்பியர்ஸுக்கு தான் ஒரு விஷயத்த பண்றதுக்கு அதுக்கான அழைப்பு வேணும் அப்படின்னு நாட்டுப்புற கதைகள்ல சொல்லப்பட்டிருக்கிறதுனால இந்த தியரி சொல்லப்படுது. இந்த குழந்தைகள் தான் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய வேம்பியர்ஸ்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. வேம்பியர் பத்தின கதைகள் பல நூற்றாண்டுகளா சொல்லப்படுது. வேம்பியர்ஸ் நைட்ல மட்டுமே வரக்கூடிய ஒண்ணு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம வேம்பியர்ஸ் தங்களுடைய உருவங்களை மாற்றிக்கும், அதனால வேம்பியர்ஸ் இந்த குழந்தைகள் மாதிரி உருவங்களை மாற்றிட்டு வந்திருக்கும் அப்படின்னு நம்பப்பட்டுச்சு. ஆனா இந்த தியரி எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்படல. அவங்க உண்மையாலுமே வேம்பியர்ஸா இல்ல வேற ஏதாவதா அப்படிங்கிற கேள்வி பலரால கேட்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம வேம்பியர்ஸ் பத்தின கதைகளுமே பலரால நம்பப்படாம தான் இருக்கு. இந்த குழந்தைகளை பத்தி சொல்லப்படக்கூடிய தியரிஸ்ல ரொம்ப பிரபலமான ஒரு தியரியா இருக்கிறது அவங்க வேற்றுக்கிரகவாசிகள் அப்படிங்கிறது. இந்த குழந்தைகளுடைய விசித்திரமான கண்கள்னாலையும் அவங்களுடைய விசித்திரமான பேச்சினாலையும் அவங்க வேற்று கிரகத்துல இருந்து தான் தோன்றி இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இன்னும் சில பேர் இவங்க மாறு வேடத்துல இருக்கிற வேற்று கிரகவாசிகள், அப்படி இல்லைன்னா மனிதர்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் மனிதர்களை மாற்றுறதுக்காகவும் வேற்று கிரகவாசிகளால அனுப்பப்பட்டவங்க அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த தியரிக்கு இன்னும் ஸ்ட்ரென்த்தை சேர்க்கிற விதமா இந்த குழந்தைகளை பார்த்ததா சொல்லப்படக்கூடிய நிகழ்வுகள் நடந்தது அதிக அளவுல யூஎஃப்ஓ தெரிஞ்ச இடங்கள் தான். அது மட்டும் இல்லாம இந்த குழந்தைகளை பார்க்கறதுக்கு முன்னாடி விசித்திரமான வெளிச்சங்கள் வானத்துல தெரிஞ்ச மாதிரியும் அப்புறம் சில மெதுவான சத்தங்கள் கேட்ட மாதிரியும் சொல்லப்படுது. ஒருவேளை அவங்க வேற்று கிரகவாசிகளா இருந்தாங்கன்னா அவங்க பூமிக்கு வந்த நோக்கம் என்ன, அவங்க ஏன் மனுஷங்க கிட்ட அனுமதி கேட்டுட்டு இருந்திருக்காங்க, இப்படி பல கேள்விகள் இந்த தியரியை பத்தி எழுப்பப்படுது. இன்னொரு பக்கம் சில பேர் இது பேய்கள் அப்படி இல்லைன்னா தீய ஆவிகள் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த குழந்தைகளை பத்தி சொல்லப்படக்கூடிய இன்னொரு குறிப்பிடத்தக்க தியரியா அந்த குழந்தைகள் மரணம் இல்லைன்னா பேரழிவோட சகுனம் அப்படிங்கிறது. சில பேர் இந்த குழந்தைகளை பார்த்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நேரத்திலேயே துரதிருஷ்டமான நிகழ்வுகளோ இல்ல நோயோ இல்ல அவங்களுக்கு பிடிச்சவங்களுடைய மரணமோ ஏற்பட்டதா சொல்றாங்க. பல நாட்டுப்புற கதைகள்ல சொல்ற மாதிரி இந்த குழந்தைகள் ஏதாவது பேரழிவுக்கு முன்கூட்டியே வரக்கூடிய எச்சரிக்கைகள் அப்படின்னு நம்புறாங்க. இந்த தியரி படி பார்த்தோம்னா அந்த குழந்தைகள் நேரடியா யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் செய்யல. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைகளை பார்த்து தான் பல பேர் பயந்துருக்காங்க. அதனால அந்த குழந்தைகள் பயங்கரமான ஒண்ணு நடக்க போறதா குறிக்கிறாங்க அப்படின்னு சில பேர் நம்புறாங்க. இதை சுத்தி பல தியரி சொல்லப்பட்டுட்டு இருக்கும்போது இதுக்கு சில சயின்டிபிக் எக்ஸ்பிளனேஷன்ஸும் கொடுக்கப்பட்டிருக்கு. சில மெடிக்கல் கண்டிஷன்ஸ் ஒருத்தரோட கண்களை ரொம்ப டார்க்கா இருக்கிற மாதிரி காட்டும், இன்னும் சில சமயங்கள்ல கம்ப்ளீட்டா பிளாக் கலர்ல கூட காட்டும் அப்படின்னு சொல்றாங்க.
அனிரேடியான்னு சொல்லப்படக்கூடிய ஜெனட்டிக் டிசார்டர் கண்களை இந்த மாதிரி மொத்தமாக கருப்பாக ஆக்கிடும்னு சொல்லப்படுது. இப்படி சொல்லப்பட்டாலும் இந்த குழந்தைகளோட நடவடிக்கைகளும் அவங்களுடைய பேச்சும் ஒரு பயத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறதுக்கு அறிவியல் விளக்கங்கள் கம்மியான அளவுல தான் இருக்கு. இந்த மெடிக்கல் கண்டிஷன்ஸ் அந்த குழந்தைகளுடைய கண்களை பத்தி தான் அதிக அளவுல விளக்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைகளுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. இந்த பிளாக் ஐ சில்ட்ரன் பத்தின நிகழ்வுகள் பல இடங்கள்ல மக்களை தொடர்ந்து குழப்பமடைய வச்சுட்டு தான் இருக்கு. இதை பார்த்ததா பல பேரால சொல்லப்பட்டாலும் இதை சுத்தி ஏராளமான தியரி வந்தாலும் இதற்கான உறுதியான காரணம் என்ன அப்படிங்கிறதும் உறுதியான சாட்சிகளும் இல்லாம தான் இருக்கு. இந்த குழந்தைகள் இயற்கைக்கு அப்பாற்பட்டவங்களா இல்ல வேற்று கிரகவாசிகளா, அது எல்லாத்தையும் தாண்டி மனிதர்களுடைய பிரம்மைகளா, இப்படி பல கேள்விகள் கேட்கப்பட்டுட்டு இருந்தாலும் கேள்விகள் தான் அதிக அளவுல இருக்குதே தவிர அதுக்கான பதில்கள் பெரிய அளவுல இல்லை. இந்த குழந்தைகளுடைய வினோதமான கண்களும் அவங்களுடைய நடவடிக்கைகளும் பார்க்கிறவங்களுக்கு தீவிரமான பயத்தை தூண்டுற ஒன்னா இருந்திருக்கு. குழந்தைகள்னா யாருக்கு தான் பிடிக்காது? அதே குழந்தைகள் பச்சை கலர்ல இருந்தா எப்படி இருக்கும்? இங்கிலாந்துல ரெண்டு குழந்தைகள் கிரீன் கலர்ல இருந்ததா ஒரு மர்மமான நிகழ்வு சொல்லப்படுது. இது பல நூறு வருடங்களா பல பேரை குழப்பமடைய வச்சுட்டு இருக்கு. அங்க உண்மையாவே பச்சை கலர்ல குழந்தைகள் இருந்தாங்களா, இல்ல இது ஒரு நாட்டுப்புற கதையா? வாங்க பார்க்கலாம். இந்த கதை ஆரம்பிக்கிறது டுவெல்த் செஞ்சுரி இங்கிலாந்துல சஃபோக் அப்படிங்கிற பகுதியில இருக்கக்கூடிய உல்பிட் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல தான். இந்த உல்பிட் அப்படிங்கிற பேரே உல்ஃபிட் அப்படிங்கிற இங்கிலீஷ் வேர்ட்ல இருந்து தான் வந்திருக்கு. இதற்கான அர்த்தம் ஓநாய்களை பிடிக்கிறதுக்காக தோண்டப்படக்கூடிய குழிகள். அந்த கிராமத்துல பேருக்கு ஏற்ற மாதிரியே ஓநாய்களை பிடிக்கிறதுக்காக தோண்டப்பட்ட குழிகள் நிறையாவே இருந்திருக்குன்னு சொல்லப்படுது. எல்லா நாளையும் போலவே அந்த அன்னைக்கும் சாதாரணமான நாளாக தான் அந்த கிராம மக்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஆனா அந்த சாதாரணமான நாள் உண்மையாவே அந்த கிராம மக்களுக்கு ஒரு சாதாரணமான நாள் கிடையாது. இது நடந்தது ஆட்டம் சீசன்ல. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரியே அந்த இடத்துல ஓநாய்களை பிடிக்கிறதுக்கு குழிகள் தோண்டப்பட்டு இருக்கு. அப்படி தோண்டப்பட்டு இருந்த ஒரு குழிக்கு பக்கத்துல இருந்து ரெண்டு குழந்தைகளை கண்டுபிடிக்கிறாங்க. அதுல ஒன்னு பெண் குழந்தை, இன்னொன்னு ஆண் குழந்தை. இதுவரைக்கும் சாதாரணமான ஒண்ணுதான். ஆனா அந்த குழந்தைகளோட தோற்றம் தான் எல்லாரையுமே வியப்படைய வச்சிருக்கு. அந்த குழந்தைகளோட வயசு ஏழுல இருந்து எட்டு வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுல அந்த பையன் தான் அந்த பொண்ணை விட சின்ன பையனா இருந்த மாதிரி இருந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. அவங்கள பாக்குறதுக்கு சாதாரணமான குழந்தைகள் மாதிரி இல்லாம அவங்களுடைய ஸ்கின் கிரீன் கலர்ல இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க போட்டுட்டு இருந்த ட்ரெஸ்ஸும் எந்த மெட்டீரியலா தயாரிச்சது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருந்திருக்கு. அந்த குழந்தைகளும் பாக்குறதுக்கு ரொம்ப குழப்பமாகவும் பயந்து போயும் அந்த இடத்துல இருந்திருக்காங்க. அவங்க பேசின மொழி எந்த மொழி அப்படின்னு அங்கிருந்த யாருக்குமே தெரியல. முதல்ல அவங்க ரெண்டு குழந்தைகளையும் பார்த்து அங்க இருந்த எல்லாருமே பயந்து போய் பார்த்தாலுமே கூட அதுக்கப்புறமா சார் ரிச்சர்ட் டி கால்னு சொல்லப்படக்கூடியவர் அவரோட வீட்டுக்கு அவங்கள கூட்டிட்டு போயிட்டு அவங்கள கவனிச்சுக்கிறாரு. அங்க இருந்த கிராம மக்கள் அத்தனை பேருமே இவங்க எங்கிருந்து வந்திருப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ரொம்ப ஆர்வமா இருந்திருக்காங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்ச நாளா போக போக அந்த பச்சை கலர்ல இருந்த குழந்தைகள் அவங்க இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகளை அடாப்ட் பண்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்க. அவங்க அவங்களுக்கு கொடுத்த சாப்பாடு எதையுமே சாப்பிடாம வேண்டாம்னே சொல்லிட்டு இருந்திருக்காங்க. இவங்களும் எதை கொடுத்தா சாப்பிடுவாங்க அப்படிங்கிற குழப்பத்திலேயே பச்சையான பீன்ஸை ஒரு டைம் கொடுத்து பாக்குறாங்க. எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துற அளவுக்கு அந்த பச்சையான பீன்ஸை அந்த குழந்தைகள் நல்லாவே சாப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. இது இன்னுமே அங்க இருந்தவங்களை குழப்பமடைய வைக்குது. அப்படியே நாட்கள் போக போக அந்த குழந்தைகளுடைய கண்டிஷன்ஸும் இம்ப்ரூவ் ஆக ஸ்டார்ட் ஆகுது. அவங்க போக போக மற்ற உணவுகளையும் சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படியே மெதுவா இங்கிலீஷ் லாங்குவேஜும் கத்துக்கிட்டு இங்கிலீஷும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படி அவங்க எல்லா உணவுகளையும் சாப்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவங்க ஸ்கின்ல இருந்த அந்த பச்சை கலரும் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சு அவங்க ஒரு நார்மல் குழந்தை மாதிரி மாற ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவங்க ஏன் முதல்ல அந்த மாதிரி பச்சை கலர்ல இருந்தாங்க அப்படிங்கிறது மர்மமாவே தான் இருக்கு. அதுக்கப்புறமா அந்த குழந்தைகள் அவங்க கதையை சொல்ல ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் அந்த மர்மம் இன்னும் அதிகமாகுது. அவங்க செயின்ட் மார்டின்ஸ்லேண்ட் அப்படிங்கிற பூமிக்கு அடியில இருக்க ஒரு உலகத்துல இருந்து தான் வந்ததாகவும் அங்க எல்லாமே பச்சை கலர்ல தான் இருக்கும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க இருந்த அந்த இடத்துல சூரியன் எப்பயுமே முழுசா தெரிஞ்சது இல்லை அப்படின்னும் ஒரு பெரிய ஆறு அவங்க இருந்த இடத்தையும் இன்னொரு பிரைட்டான கண்ட்ரியையும் பிரிச்சதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த கதை அதோட முடியல. அவங்கள சுத்தி இன்னும் நிறைய கதை இருக்கு. ஆனா இவங்க இப்படி சொன்ன இந்த கதை நிறைய தியரிஸ் இதை சுத்தி வர்றதுக்கு ஒரு வழியா இருந்திருக்கு. சில பேர் அவங்க அவங்க சொன்ன மாதிரியே பூமிக்கு அடியில இருக்கக்கூடிய ஒரு உலகத்துல இருந்து தான் வந்திருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் சில பேர் அவங்க பூமியை சேர்ந்தவங்களே இல்ல, வேற்று கிரகவாசிகள் அப்படின்னு சந்தேகப்பட்டாங்க. இதை பத்தி இன்னும் நிறைய என்னெல்லாம் காரணங்களா இருக்கும் அப்படின்னு சில விஷயங்கள் சொல்லப்படுது. அவங்களுடைய ஸ்கின் கிரீன் கலர்ல இருந்ததுக்கு காரணமா அவங்களுக்கு ஏதாவது ஊட்டச்சத்து குறைபாடு இருந்ததுனால ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் சில பேர் இவங்க பூமிக்கு அடியில அவங்களுடைய உலகம் இருக்குது அப்படின்னு சொன்னதுனாலையும் அதுக்கப்புறமா அவங்க பச்சை கலர்ல இருந்ததுனாலையும் இவங்க தேவதைகள் வாழ்ற இடத்துல இருந்து தெரியாம பூமிக்கு வந்திருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இது ஒரு ஆதாரம் இல்லாத கதை தான். இன்னொரு தியரியா ரெண்டு பேரும் வேற்று கிரகவாசிகள், இவங்க மனிதர்களே கிடையாது, வேற ஒரு கிரகத்துல இருந்து ஸ்பேஸ்ஷிப் வழியா பூமிக்கு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் இந்த ரெண்டு குழந்தைகளும் ஏதாவது ஜெனட்டிக் டிசார்டர்னால பாதிக்கப்பட்டு இருப்பாங்க, அதனால அவங்களுடைய ஸ்கின் கலர் சேஞ்ச் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டாங்க. இது ஏறத்தாழ பொருந்துற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த குழந்தைகள் மற்ற உணவுகளை சாப்பிட ஆரம்பிச்ச உடனே அவங்களுடைய ஸ்கின் கலர் ஆர்டினரி ஸ்கின் கலராக சேஞ்ச் ஆனதுனால இதுவும் காரணமாக இருக்கலாம் அப்படின்னு ரொம்பவே ஸ்ட்ராங்காக நம்பப்பட்டிருக்கு. இன்னும் இவங்க பேசின மொழியும் புரியாமல் இருந்ததுனாலையும் இவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸும் எந்த மெட்டீரியல்னே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருந்ததுனாலையும் இவங்க ஏதாவது மறைஞ்சு ரகசியமாக வாழக்கூடிய மனிதர்களோட இனத்தை சேர்ந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்த கதையும் அப்படியே மாற ஆரம்பிச்சிருச்சு. அந்த பையன் ரொம்ப நாள் இருக்காம சீக்கிரமாவே இறந்து போயிடுறான். ஆனால் அந்த பொண்ணு அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் அடாப்ட் பண்ணிட்டு பெருசா வளர்ந்துடுறா. அந்த பொண்ணு அதுக்கப்புறமா மேரேஜ் பண்ணிட்டு எல்லாரும் மாதிரியே ஆர்டினரி லைஃபை வாழ்ந்ததாகவும் சொல்லியிருக்காங்க.
என்னதான் இவங்க அந்த சூழ்நிலைகளை அடாப்ட் பண்ணிட்டு ஆர்டினரி லைஃப் வாழ்ந்திருந்தாலுமே கூட இவங்க ஏன் பச்சை கலர்ல இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கான மர்மம் தீராதது தான். அதெல்லாம் சரி, டுவெல்த் செஞ்சுரியில நடந்தது இப்போ எப்படி நமக்கு தெரிஞ்சது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இதை ரெண்டு வரலாற்று ஆசிரியர்கள் எழுதியிருக்காங்க. வில்லியம் அப்புறம் ரால்ஃப் அப்படிங்கிற ரெண்டு வரலாற்று ஆசிரியர்களுமே அவங்களுடைய படைப்புகளில் இதைய பற்றி எழுதியிருக்காங்க. வில்லியம் அவரோட ஹிஸ்டோரியா ரேரம் ஆங்கிலிகேரம் அப்படிங்கிற புக்கில் இந்த ரெண்டு குழந்தைகள் பற்றி டீட்டெயிலாக எழுதியிருக்காரு. கூடவே ரால்ஃப் அவரோட குரோனிக்கம் ஆங்கிலிகேரம் அப்படிங்கிற புக்கில் இவங்களை பற்றின இன்னும் சில தகவல்களையும் எழுதியிருக்காரு. இந்த கதை நிறையா ஃபிக்ஷனல் ஒர்க்ஸும் இதே மாதிரி வரக்கு ஒரு காரணமாகவும் இருந்திருக்கு. இந்த கிரீன் சில்ட்ரன் ஆஃப் உல்பிட் இப்போ வரைக்குமே தீர்க்க முடியாத ஒரு மர்மம் தான். நாங்கள் இவங்களுடைய மறுபிறவி, முன் ஜென்மத்தில் இந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்தோம், இதனால தான் இறந்து போயிட்டோம், இப்போ மறுபிறவியாக வந்திருக்கோம் அப்படின்னு சில பேர் தன்னுடைய சின்ன வயசுலயே குழந்தையா இருக்கும் பொழுதே சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன் ஜென்மத்தில் அவங்க யாரா வாழ்ந்தாங்க அப்படின்னு சொன்ன தகவல்களும் ஒத்து போயிருக்கு. அப்படி சொன்ன அஞ்சு நபர்களை பற்றி தான், அதாவது தான் குழந்தையா இருக்கும் பொழுதே முன்ஜென்ம நிகழ்வுகளை பற்றின தகவல்களை சொன்ன அஞ்சு பேரை பற்றி நம்ம பார்க்க போறோம். வாங்க தெளிவா பார்க்கலாம். இந்த வரிசையில நம்ம முதல்ல பார்க்க போறவங்க சாந்தி தேவி. பதினொன்னு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்தியால டெல்லியில பிறந்தவங்க தான் இவங்க. இவங்க தன்னுடைய நாலு வயசுல அவங்களுடைய முன்ஜென்ம நினைவுகளை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இவங்க இருந்த இடத்துல இருந்து சரியா தொண்ணூறு மைல் தூரத்துல இருந்த மதுரா நகரத்துல வாழ்ந்துட்டு இருந்திருந்த லங்தி தேவி அப்படிங்கிறவங்களுடைய மறுபிறவி தான் நான் அப்படின்னு சாந்தி தேவி சொல்லி இருந்திருக்காங்க. அவங்க அவங்களுடைய முன்ஜென்ம கதையில அவங்க இருந்த வீடு, அவங்களுடைய திருமணம் அப்படின்னு எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவா சொல்லி இருந்திருக்காங்க. அவங்களுடைய முன்ஜென்ம கணவருடைய பெயரையுமே சொல்லி இருந்திருக்காங்க. கூடவே அவங்க எதனால இறந்தாங்க அப்படிங்கிற காரணத்தையும் சொல்லி இருந்திருக்காங்க. அவங்களுக்கு குழந்தை பிறந்து சில நாட்கள்லயே அவங்க இறந்துட்டதாவும் இப்போ அவங்க தான் மறுபிறவியா சாந்தி தேவியா பிறந்திருக்கிறதாவும் சொல்லி இருந்திருக்காங்க. நாலு வயசுல இருக்க குழந்தை இந்த மாதிரியெல்லாம் சொல்றதை கேட்டு, அதுவும் குறிப்பா அவங்க வாழ்ந்த வீடு மாதிரியான பல தகவல்களை சொன்னதை கேட்ட மத்தவங்க ஆச்சரியமாகி இதை சீரியஸா எடுத்து இவங்க சொல்றதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு தேடி பார்க்கறாங்க. அதுக்கப்புறமா இவங்க சொன்ன கதைகள் படி தேடி பார்க்கும் பொழுது அவங்க சொன்னது எல்லாமே உண்மைதான்னு தெரிய வருது. அது மட்டும் இல்லாம லங்டி தேவியோட மறுபிறவின்னு சொன்ன சாந்தி தேவி மதுரால அவங்களுடைய முன் ஜென்மத்துல இருந்த ஹஸ்பண்டையும் குழந்தையும் கூட அடையாளம் காட்டியிருந்திருக்காங்க. இந்த செயல்கள் இன்னுமே அவங்க சொன்னதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு மத்தவங்கள நம்ப வச்சிருக்கு. அடுத்ததா சூசேன் கனிமா. லெபனான்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல பிறந்தவங்க தான் இவங்க. சூசேன் அவங்களுடைய சின்ன வயசுல அவங்க தான் முன் ஜென்மத்துல அவங்க இருந்த இடத்துல இருந்து பக்கத்து நகரத்துல வாழ்ந்துட்டு இருந்ததாகவும் அவங்களுடைய முன் ஜென்மத்துல அவங்க ஒரு பையனா இருந்ததாகவும் சொல்லி இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம முன் ஜென்மத்துல அவங்களுடைய பேர் இப்ராஹிம் பௌஹன்சினும் சொல்லி இருந்திருக்காங்க. கூடவே இன்னும் சில தகவல்களையும் சொல்லி இருந்திருக்காங்க. அவங்க முன் ஜென்மத்துல அவங்க கூட இருந்த குடும்ப உறுப்பினர்கள், அவங்க போயிட்டு வந்த இடங்கள், அவங்க எப்படி இறந்தாங்க, சுற்றி இருந்த சூழ்நிலைகள் எல்லாத்தையுமே சொல்லி இருந்திருக்காங்க. இதை கேட்டவங்க இவங்க சொல்றதெல்லாம் சரிதானா அப்படின்னு இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்க்கும் பொழுது அதுவும் அவங்க குடும்ப உறுப்பினர்கள், அவங்க வீடு இருந்த இடம் அப்படின்னு எல்லாமே அக்யூரேட்டா இருந்திருக்கு. மூணாவதா ஜேம்ஸ் லைனின்கர் பத்து ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல சான் பிரான்சிஸ்கோல பிறந்தவர் தான் இவரு. அவரு தன்னுடைய கனவுல சுட்டு வீழ்த்தப்பட்ட விமானத்துல இருக்கிற மாதிரி தொடர்ந்து கனவுகள் காண தொடங்கி இருக்காரு. அவரு தன்னை ஒரு விமானியுடைய மறுபிறவின்னு சொல்லி இருந்திருக்காரு. வேர்ல்டு வார் டூ அப்போ ஃபைட்டர் பிளைட்டோட பைலட் ஜேம்ஸ் ஹஸ்டன் ஜூனியரோட மறுபிறவி தான் அவர் அப்படின்னு தன்னைத்தானே சொல்லி இருந்திருக்காரு. அவரு விமானத்துல நாட்டோமா பேல பறந்துட்டு இருக்கும் பொழுது அந்த விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டு அதுல இறந்துட்டதாகவும் சொல்லி இருந்திருக்காரு. அவரு அந்த போர்க்காலங்கள்ல என்ன நடந்தது அப்படிங்கிற நிகழ்வுகளையும் விமானத்துடைய குறிப்புகளையும் கூடவே ஹஸ்டன் தொடர்பான தனிப்பட்ட தகவல்களையும் சொல்ல ஆரம்பிச்சிருந்திருக்காரு. இதை கேட்ட அவருடைய குடும்பத்தினர் இதை பத்தி ஒரு ரிசர்ச் பண்ணி பாக்குறாங்க. அதுல தெரிய வந்தது ஜேம்ஸ் ஹஸ்டன் ஜூனியர் உண்மையாலுமே விமானி. அவரு போர்க்காலங்கள்ல அவர் போன விமானத்துல இருக்கும் பொழுது சுட்டு வீழ்த்தப்பட்டு கொல்லப்பட்டிருக்காரு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க. கூடவே ஜேம்ஸ் லைனின்கர் சொல்லியிருந்த மற்ற தகவல்களும், அதாவது அவர் கூட இருந்த மற்ற விமானிகள், விமானத்துடைய குறிப்புகள் எல்லாமே சரியா இருந்திருக்கு. நாலாவதா கேமரான் மக்காலே. ஸ்காட்லாண்ட்ல ரெண்டாயிரத்தி ஒன்னு அப்போ பிறந்தவர் தான் இவர். கேமரானும் சின்ன வயசா இருக்கும் பொழுதே அவருடைய முன்ஜென்ம வாழ்க்கையை பத்தின கதைகளை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவரு தன்னுடைய முன்ஜென்மத்துல ஸ்காட்டிஷ் ஐலாண்டான பர்ரா அப்படிங்கிற இடத்துல வாழ்ந்ததாகவும், கூடவே அவர் வீடு இருந்த இடம் அவர் ஒரு வெள்ளை மாளிகையில வாழ்ந்ததாகவும், அவருடைய பழைய குடும்ப உறுப்பினர்களையும் அது மட்டும் இல்லாம அவருடைய முன்ஜென்மத்துல நடந்த சில நிகழ்வுகளை பத்தின நினைவுகளையும் வீட்டுடைய அமைப்பு பத்தின தகவல்களையும் சொல்லி இருந்திருக்காரு. இது எல்லாத்தையும் கேட்ட அவருடைய அம்மா அவர் சொன்ன இடத்துக்கு போயிட்டு வர்றதுக்காக ஏற்பாடு செஞ்சு அங்க போய் பார்க்கும்போது அவர் சொன்ன மாதிரி அந்த இடத்துல வெள்ளை மாளிகையும் இருந்திருக்கு. கூடவே கேம்ரான் அந்த இடத்துல அந்த வீட்டை பத்தின பல விவரங்களையும் அங்க இருக்கிற சுற்றுப்புறங்களை பத்தின பல விவரங்களையும் இதுக்கு முன்னாடி சொல்லாத அளவுக்கு துல்லியமா அடையாளம் காட்டியிருந்திருக்காரு. இவர் சொன்னது எல்லாமே இவர் இதுக்கு முன்னாடி அந்த வீட்டில தான் வாழ்ந்திருக்காரு, அந்த வீட்டில தான் இவருடைய வாழ்க்கை முறை இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு பொருந்துற அளவுக்கு இருந்தாலும் இவங்க போய் பார்க்கும் பொழுது அந்த இடத்துல அவர் சொன்ன குடும்ப உறுப்பினர்கள் யாரையும் பார்க்க முடியாமையும் போயிருந்திருக்கு. இந்த வரிசையில நம்ம கடைசியா அஞ்சாவதா பார்க்க போறவங்க கேந்திரா கேட்டர். அமெரிக்கால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல பிறந்தவங்க இவங்க. இவங்க தனக்கு நாலு வயசா இருக்கும் பொழுது இவங்களுடைய முன்ஜென்ம வாழ்க்கையை பத்தின குறிப்புகளை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கேந்திரா கேட்டர் அவங்களுடைய முன்ஜென்மத்துல கேத்தேன்னு சொல்லப்பட்ட ஒரு பெண்ணா இருந்ததாகவும் அவங்க நீர்ல மூழ்கியதாகவும் சொல்லி இருந்திருக்காங்க. அவங்க முன்ஜென்மத்துல அவங்க அம்மா கூட ஆற்றங்கரையில இருக்கும் பொழுது அங்க தெரியாம வழுக்கி விழுந்து ஆத்துல மூழ்கிட்டதா சொல்லி இருந்திருக்காங்க. அவங்க மூழ்கியதா சொன்ன ஆறு அவங்களுடைய முன்ஜென்மத்துல இருந்த குடும்பம் அப்புறம் இன்னும் சில தகவல்களை எல்லாம் சொல்லி இருந்திருக்காங்க. இவங்க சொன்ன அத்தனை தகவல்களும் இவங்க பிறக்கிறதுக்கு கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி இறந்து போனவங்களோட ஒத்து போயிருந்திருக்கு. இவங்க சொன்ன மாதிரியே அந்த ஆறுடைய லொகேஷன், குடும்ப உறுப்பினர்கள் அப்படின்னு எல்லாமே ஒத்து போயிருந்திருக்கு. இது முன்ஜென்மங்களை பத்தி தான் குழந்தையா இருக்கும் பொழுது சொன்ன வெறும் அஞ்சு பேரை பத்தின கதைகள் மட்டும்தான். இது மாதிரி இன்னும் சில பேருடைய கதைகளும் இங்க இருக்கு. இதுல யாருடைய கதை உங்களை ரொம்ப ஆச்சரியப்பட வச்சுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லிடுங்க, மத்தவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல டெய்லி நியூ வீடியோஸ் வந்துரும்.